ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் புறம்போக்கு நிலத்திற்கு உடனடியாக பட்டா வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் புறம்போக்கு நிலங்களில் வசிக்கும் 86,000 பேருக்கு பட்டா வழங்க தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. சென்னை மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்களில் 29,187 பேருக்கும், மதுரை, நெல்லை உள்ளிட்ட மாநகராட்சி பகுதிகளில் 57,084 பேருக்கும் பட்டா வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏழை எளிய மக்கள் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் புறம்போக்கு மற்றும் அரசு நிலங்களை ஆக்கிரமித்து தலைமுறை தலைமுறையாக பல லட்சம் பேர் பல வருடங்களாக வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் அவர்களுக்கு முறையான பட்டா வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. இதனால் அந்த வகையில் அந்த இடங்களுக்கு உரிய வகையில் பட்டா கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். நீண்ட காலமாக குடியிருப்போருக்கு பட்டா வழங்க வேண்டும் என கோரிக்கை வலுத்ததை அடுத்து சென்னை சுற்றியுள்ள 4 மாவட்டங்களில் பெல்ட் ஏரியா என்று கூறப்படும் 32 கிலோமீட்டர் பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து நீண்ட காலமாக குடியிருப்பவர்கள் பட்டா பெற முடியாமல் சிரமப்படுவதால், இதேபோல மதுரை, திருநெல்வேலி போன்ற மாநகராட்சிகளிலும் இதே பிரச்சனை நீடிக்கிறது. இதனையடுத்து ஏழை எளிய மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையடுத்து பட்டா வழங்க தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது. தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் 86,000 பேருக்கு பட்டா வழங்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள பதிவில், ஏழை எளிய மக்களின் 63 ஆண்டு கால பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டதாக கூறியுள்ளார். சென்னை மற்றும் பெல்ட் ஏரியாக்களில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் வசித்து வரும் 29,187 பேர், மதுரை, நெல்லை உள்ளிட்ட மாநகராட்சி பகுதிகளில் நகராட்சிகள் மாவட்ட தலைநகர பகுதிகளில் 57,084 பேர் என மொத்தம் 86,000 ஏழை எளிய மக்களுக்கு பட்டா வழங்க அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 6 மாதங்களில் இதனை செய்து முடிக்க 2 குழுக்களையும் அமைத்துள்ளது.